Welcome to YEES ACADEMY. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம், கல்பாக்கம். சரிங்களா? ஃபாரஸ்ட் சீக்ரெட் அப்படின்ற பேரில் நம்ம ஃபாரஸ்ட் கார்டுக்கான கொஸ்டின்ஸ்லாம் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ நேர் என்ன சொல்லியிருந்தீங்க, உங்களை ஒருத்தர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, மேக்ஸ் வீடியோலாம் டாபிக் வைஸாக போடுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம எஸ்எஸ்சி ஜிடிக்கு நம்ம டாபிக் வைஸாக போட்டுகிட்டே இருக்கோம். இப்போது சர்வீஸ் எல்லாம் போயிட்டே இருக்குது. நம்மளோட பிளேலிஸ்ட்டில், நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளேலிஸ்ட்டில் எல்லா மேக்ஸ் வீடியோஸும் இருக்கும். நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். சரிங்களா? நம்ம இப்போது ஜிகேல நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் வைஸாக ஜிகேல, அதாவது ஹிஸ்ட்ரியில் டாபிக் வைஸாக நம்ம இம்பார்ட்டன்ட் 20 கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். சரி வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி ஃபாரஸ்ட்டுக்கு சயின்ஸுக்கும் சார் வந்து அவங்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ரெகுலராக நம்மளோட சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற பார்ட் 2, ஏற்கனவே ஒரு பார்ட் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பார்ட் 2 பார்க்க போகிறோம். சரி வாங்க, இம்பார்ட்டன்ட் 20 கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். ரைட், ஏற்கனவே இதில் நம்ம ஒரு பார்ட் பார்த்தாச்சு, இப்போ ரெண்டாவது பார்ட் பார்க்குறோம். பாருங்க, பெண் ஏன் அடிமையானால். சரியா? பெண் ஏன் அடிமையானால் என்று பெண்ணியம் குறித்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஈவேரா பெரியார் தான். சரிங்களா? அப்போ ஈவேரா பெரியார் பெண் விடுதலைக்காக நிறைய அவர் பாடுபட்டிருப்பார். அது மாதிரி கள்ளுக்கடைக்கு எதிராக பார்க்குறோம், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், சுயமரியாதையாக இருக்கட்டும், இது எதுக்காகவும் எல்லாமேக்காகவும் ஒரு சமூக நீதிக்காகவும் போராடிய மிகப்பெரும் தலைவர் தான் ஈவேரா பெரியார். ஸோ பெண் ஏன் அடிமையானால் அப்படின்ற பெண்ணியம் குறித்த நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஈவேரா பெரியார் தான் சொல்லுவாங்க. சரி, அடுத்து பாருங்க, தமிழ்நாடு எந்த ஆண்டில் இந்து வாரிசுரிமை சட்டம், இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை அறிமுகம் செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1980 தான் சீர்திருத்தம் செய்தது. சரி, 1980 யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் திரு மு. கருணாநிதி அவர்கள் தான். அவரோட காலத்தில் தான் இந்த இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. சரிங்களா? சரி, முதல் முதலாக எழுதப்பட்ட சுயசரிதை நூல்கள் ஒன்று. அப்போ சுயசரிதை நூல்கள் வந்து முதல் முதலாக எழுதுறாங்க. ஸோ தமிழில் எழுதப்பட்ட முதல் முதலாக சுயசரிதை நூல் யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் தான் முதல் சுயசரிதை நூலில் எழுதுறாங்க. ரெட்டைமலை சீனிவாசன் அவர் எழுதுறாரு. சரி, என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீவிய சரிதம் சுருக்கம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஜீவிய சரித சுருக்கம் தான் முதல் முதலாக எழுதப்பட்ட சுயசரிதை நூல்களில் ஒன்று ஜீவிய சரித சுருக்கம். இந்த சுருக்கத்தை யார் எழுதுனாருன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன் எழுதியது. ஸோ ரெட்டைமலை சீனிவாசன் எழுதிய சுயசரிதை நூல் என்ன அப்படின்னு கொஸ்டினை மாற்றியும் கேட்கலாம்.
சரி, அடுத்து பாருங்க, 1893இல் ஆதி திராவிடர் மகாஜன சபை. சரிங்களா? ஆதி திராவிட மகா எந்த வருஷம்? 1893. சரி, இதே இன்னொன்று இருக்குது, அதை குழப்பிக்க கூடாது. 1891இல் திராவிட மகாஜன சபை அப்படின்றது இருக்கும். சரிங்களா? திராவிட மகாஜன சபை. சரிங்களா? ஸோ 1891இல் அதை யாருன்னு பார்த்தீங்கன்னா பண்டிதர் அயோத்திதாசர் ஆரம்பிச்சிருப்பாரு. அதுக்கடுத்த 2 வருஷத்துல 1893இல் ஆதி அப்படின்னு சேர்த்துக்கும் ஆதி திராவிடர் மகாஜன சபை. ரெண்டையும் குழம்பிக்க கூடாது. சரிங்களா? சரி, இந்த ஆதி திராவிடர் மகாஜன சபையை யாரு உருவாக்கியார் பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன். திராவிட மகாஜன சபை யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். சரிங்களா? ஸோ ரெண்டையுமே சைடு பை சைடாக நம்ம பார்த்தா தான் ஒரு குழப்பம் இருக்காது. அப்போ இவருக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி யார் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா அயோத்திதாசர் தான் ஆரம்பிச்சிருப்பாரு. சரி, அடுத்து பாருங்க, சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பில் இருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் உறுப்பினர் யாருன்னு கேட்குறான். சாரி, முதல் உறுப்பினர் யார்? ஒடுக்கப்பட்ட வகுப்பு. சரிங்களா? அதெல்லாம் ஒடுக்கப்பட்ட வகுப்புனா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. சட்ட மேலவை. சரியா? அது சட்ட மேலவை அப்படின்னா என்னது? மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படாமல் சட்ட மேலவைக்கு முதல் உறுப்பினர். அப்போ ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MC ராஜா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? MC ராஜா. அப்போ ஒடுக்கப்பட்ட வகுப்பில் இருந்து சென்னை மாகாணத்தில் சட்டமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார் பார்த்தீங்கன்னா MC ராஜா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம். அப்போ இந்தியாவோட முதல் தொழில் சங்கம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னை தொழிலாளர் சங்கம். அப்போ இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னை தொழிலாளர் சங்கம் சொல்லணும். சரிங்களா? சரி, அது வந்து எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1918இல் தான் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அப்போது இந்தியா கொஸ்டின் எப்படி கேட்கலாம், இதுக்குள்ளேயும் சப்டிஷனாக கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இந்தியாவின் முதல் தொழில் சங்கம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னை தொழிலாளர் சங்கம். சரிங்களா? இது எப்பொழுது உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1918. சரி, அடுத்து பாருங்க, சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கை. சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர். சரிங்களா? இது வந்து எப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா, இந்த தொழிலாளர் லேபர்ஸ் அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொது உடைமை இயக்கத்தோட சார்ந்தவங்க தான். சரிங்களா? பொது உடைமை இயக்கம் தான் அவங்க வந்து தொழிலாளர்கள் 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். அந்த கம்யூனிஸ்ட்லாம் சொல்கிறோம் இல்லையா, பொது உடைமைன்னா இது கம்யூனிசம். அவங்கெல்லாம் தொழிலாளர்கள் 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொழிலாளர்களோட நேரடியான தொடர்பு இருக்கக்கூடியவங்க. ஸோ அப்போ நமக்கு என்னது, இந்தியாவில் இருக்கிற பொது உடைமை இயக்க முன்னோடிகள் யாருன்னு பார்த்தோம்னா நமக்கு தெரியும், சிங்காரவேலர். ஸோ அவர் தான் இந்த தொழிலாளர் இயக்க நடவடிக்கையிலும் ஒரு முன்னோடியாக திகழ்கிறார். அப்போ தொழிலாளர் அப்படின்னு நினைத்தாலே பொது உடைமை கட்சி. அப்போ பொது உடைமை இயக்கத்துக்கு முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா மா சிங்காரவேலர். அப்போ ரெண்டையுமே ஒரு மாதிரி கார்லேட் பண்ணி தான் படிக்கணும். ரெண்டுமே தொடர்புபடுத்தி படித்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இன்சிடென்ட் ஞாபகத்தில் வரும்போது மறக்காது. ஸோ அப்போ பொது உடைமைனாலும் தொழிலாளர்களும் ஒன்றுக்கு ஒன்று அவங்க அந்த தொழிலாளருக்காக போராடக்கூடியவங்க யார் பார்த்தீங்கன்னா பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்தவர்கள். அப்போ ரெண்டுத்துக்குமான ஒரு இயக்கத்துக்குமான முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு 1920 அக்டோபர் 31இல் எங்கு நடைபெற்றது? சரியா, இதில் பாருங்க, முதல் தொழிலாளர் சங்கம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை தொழிலாளர் சங்கம்னு பார்த்தா அது எப்போ உருவாக்கம்? 1918. ஆனால் இது அகில இந்திய தொழிலாளர் சங்கம். அதுக்கப்புறம் 1920, 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் அகில இந்திய தொழிலாளர் சங்கம் ஆரம்பிச்சாங்க. ஸோ ரெண்டையுமே கொஞ்சம் குழம்பிக்காமல் பார்க்கணும். இது அகில இந்திய தொழிலாளர் சங்கம் 1920 அக்டோபர் 31 நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில் நடக்குது. சரிங்களா? அப்போ அகில இந்தியன் கேட்டால் பம்பாயில், சென்னை தொழிலாளர் சங்கம் எந்த வருஷம் அப்படின்னா இது ரெண்டையுமே கரெக்டாக பார்க்கணும். ரைட். முதன் முதலில் எப்போ பார்த்தீங்கன்னா 1923. இது முக்கியமான வருஷம் என்னன்னு பாருங்க. மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர். மே தின விழா எதோட சொன்னோம்? தொழிலாளர் தினம். தொழிலாளர் யாரோட தொழிலாளர் அப்படின்னாலே யார் வந்துடுவாங்க? பொது உடைமை இயக்கம் வந்துடும். ஸோ பொது உடைமை இயக்கம்னா யார் சொல்லுவோம்? நம்ம முன்னாடி யார் பாருங்க, மா சிங்காரவேலர். அப்படிதான் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ மே தின விழா வந்து தொழிலாளர்களோட தொழிலாளர் தினம். ஸோ தொழிலாளர்களோட ஒரு முன்னேற்றத்துக்காக பாடுபடக்கூடிய இயக்கமாக இது அந்த ஆரம்ப காலத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா பொது உடைமை இயக்கம். அந்த பொது உடைமை இயக்கம் முன்னோடி அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மா சிங்காரவேலர் அப்படின்னு தான் நமக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? சரி, இப்போது எந்த வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது மே தின விழா ஏற்பாடு செய்யணும்னா 1923. யாருன்னு பார்த்தீங்கன்னா மா சிங்காரவேலர். அடுத்து பாருங்க, இந்திய பொதுவுடைமை. சொன்ன இல்லையா, இந்திய பொதுவுடைமை. பொதுவுடைமைனா என்னது? கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆரம்பகால தலைவர்களில் ஒருவராக உயர்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மா சிங்காரவேலர். சரிங்களா? அப்போ கம்யூனிஸ்ட் அப்படின்னு வந்தாலே ஆரம்பகால தலைவர்கள் முன்னோடியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர். ஸோ அப்போ எங்க கம்யூனிசம், தொழிலாளர் நடவடிக்கை, இது எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றிணைந்த ஒன்று பிணைந்தது தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, தமிழிசை வரலாற்றை முறையாக கற்றாய்ந்து பழந்தமிழர் இசை முறையை மீட்டுருவாக்கம் செய்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். சரிங்களா? இவர்தான் தஞ்சாவூர்ல ஒரு சங்கத்தை கூட ஆரம்பிச்சிருப்பார். சரிங்களா? அதுக்கு பின்னாடி கொஸ்டின் வரும் பார்க்கலாம். தமிழிசை வரலாற்றை முதன்மையாக கற்றாய்ந்து பழந்தமிழர், சரியா, பழந்தமிழர் இசை முறையை மீட்டெடுத்த செய்ய முயன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் பண்டிதர். அடுத்து பாருங்க, மதராஸ் தேவதாசி சட்டம் அரசால் இயற்றப்பட்ட ஆண்டு. சரி, மதராஸ் தேவதாசி ஒழிப்பு மசோதான்னு ஒன்று இருக்கு, சட்டம் ஒன்று இருக்கு. ரெண்டையுமே குழப்பிக்க கூடாது. மசோதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேவதாசி ஒழிப்பு மசோதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த வருஷம் மசோதா எப்போது தாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1930 தேவதாசி ஒழிப்பு மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. யார் அந்த ஒழிப்பு மசோதாவுக்கு தாக்கல் செய்ய ரொம்ப முன்னாடியாக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார் அவங்க தான் மிக முக்கியமான பங்களிப்பு செஞ்சவங்க. 1930 மசோதா தாக்கல் செய்யப்படுது. இந்த மசோதா அப்பொழுது கவர்னரால் கையெழுத்து போட்டால் தான் என்ன ஆகும், சட்டமாக செல்ல முடியும். அப்போது எப்பொழுது அது தேவதாசி ஒழிப்பு சட்டமாக அரசால் இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1947 அப்படின்னு. சரி, ரெண்டுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, அப்போது மசோதா எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டா 1930. அது சட்டமாக எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1947. சரி, அது பண்ணால் 1930 இருக்கா? சரி, 1930 சென்னை சட்டமன்றத்தில் சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது. சரி, அப்போ அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பதுனா தேவதாசி ஒழிப்பு மசோதா அதான். சரியா? அந்த மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்னதான் முத்துலட்சுமி அம்மையார். அப்போ அந்த மசோதாவை அறிமுகம் எப்போ செய்கிறாங்க? 1930 செய்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, 1928 அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம். அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எந்த வருஷம்? 1928 அந்த அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக செயல்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா MC ராஜா. சரிங்களா? அப்போ ஒடுக்கப்பட்டோர்னால யார் வந்துடுவாங்க? MC ராஜா. அந்த ஒடுக்கப்பட்டோர்லேருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் நம்ம போன வருஷத்தில் பார்த்தோம் MC ராஜா. அவர் தான் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கமும் 1928 கொண்டு வர்றாரு. சரிங்களா? அதுக்கு தலைவராகவும் அவர் தான் செயல்படுறாரு. அடுத்து பாருங்க, தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனையை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் யாரு? சரியா? சொன்னா தொழிலாளன் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். பாருங்க, தொழிலாளர் பொது உடைமை எல்லாத்துக்குமே யார் வருவா? மா சிங்காரவேலர் வந்துடுவார். ஸோ இதுதான் கான்செப்ட் மாதிரியே படித்தா தான் நமக்கு புரியும். தொழிலாளின்னு வந்தாலே பொது உடைமை இயக்கம், அவங்க யார் வந்தாலே சிங்காரவேலர் ஞாபகம் இருக்கும். அப்போ தொழிலாளர் என்ற பத்திரிகை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மா சிங்காரவேலர். அடுத்து பாருங்க, இந்திய பெண்கள் சங்கம். இந்திய பெண்கள் சங்கம் பெண் கல்வி குறித்த பிரச்சனைகளை கையாள்வதற்காக இந்திய அகில இந்திய பெண்கள் மாநாட்டை. சரி, அகில இந்திய பெண்கள் மாநாட்டை. அப்போ ரெண்டு இருக்கு, இந்திய பெண்கள் சங்கம் ஒன்று இருக்கு, இந்திய பெண்கள் மாநாட்டை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டையுமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ அகில இந்திய பெண்கள் மாநாடு அப்படின்றப்போ எங்கே வருதுன்னு பாருங்க.
1927 அகில இந்திய பெண்கள் மாநாட்டை கொண்டாங்க. எதுக்காக? பெண் கல்வி குறித்த பிரச்சனைகளை கையாள்வதற்காக. அப்போ இந்திய பெண்கள் சங்கம் பெண் கல்வி குறித்த பிரச்சனையை கையாள்வதற்காக என்ன பண்ணுறாங்க? இந்த அகில இந்திய பெண்கள் மாநாட்டை கூட்டுறாங்க. எந்த வருஷம்னா 1927. ஸோ அதுக்கடுத்து இந்த பெண்கள் சங்கத்தை பற்றின கொஸ்டின் பின்னாடி தான் அதை பார்க்கலாம். சரியா? அடுத்து பாருங்க, முதல் இரு வட்டமேசை மாநாடுகள். முதல் இரு வட்டமேசை, முதல் மாநாடு மொத்தம் 3 வட்டமேசை மாநாடு நடக்குது. எப்போ? 1930, 31, 32, 3, 2, 3 வருஷம் 3 வட்டமேசை மாநாடுகள் எங்கே நடக்கும் அப்படின்னா இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் தான் நடக்கும். அப்போது பாருங்கள், இதில் என்ன கொஸ்டின்னா, முதல் இரு வட்டமேசை மாநாடு கலந்து கொண்டு சமூகத்தின் விளிம்பு நிலை மக்களின், அப்போ விளிம்பு நிலைன்றது ரொம்ப பொருளாதாரத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி ஒடுக்கப்பட்ட அல்லது தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களின் கருத்துகளுக்காக குரல் கொடுத்தவர், அதாவது தாழ்த்தப்பட்டவர்களுக்காக விளிம்பு நிலை மக்களுக்காக குரல் கொடுத்தவர் அப்படின்றத கேள்வி கேட்குறாங்க. அப்போ முதல் 2 வட்டமேசை மாநாடுகளையும் கலந்துக்கிட்டு இருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன். அப்போ முதல் 2 வட்டமேசை மாநாடு கலந்து கொண்டவர் யாருன்னு கேட்டால் இரட்டைமலை சீனிவாசன். அப்போ மூன்றாவது மாநாட்டில் மட்டும் MC ராஜா பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாநாடு மட்டும், சரியா? மூன்றாவது மாநாடு மட்டும்லையும் MC ராஜா கலந்துருப்பார். ரெட்டைமலை சீனிவாசன் 1, 2ல கலந்துருப்பார். அப்புறம் வேற யாரு? காந்தியடிகள் ரெண்டாவது மாநாட்டில் மட்டும் கலந்துருப்பார். அவர் எதுனா எந்த மாநாட்டில் தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடக்கும் இல்லையா, அந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் தான் அவர் ரெண்டாவது மாநாட்டில் கலந்துப்பார். சரி, இப்போ 3 மாநாட்டிலையுமே கலந்துக்கிட்டவங்க யார் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? 3 மாநாட்டிலையுமே கலந்துக்கிட்டவங்க அப்படின்னா அம்பேத்கர் ஒருவர் தான் 3 மாநாட்டிலையுமே கலந்து கொண்டார். சரியா? அம்பேத்கர் ஒருவர் தான் 3 மாநாட்டிலையுமே கலந்து கொண்டார். சரி, இந்த டீட்டெயிலுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்திய மொழியை பள்ளிகளில் கட்டாய பாடமாக அறிமுகம் செய்தார். அப்போ இந்தி திணிப்பு போராட்டம்லாம் வந்துச்சு இல்லையா? இந்தி கட்டாய பாடமாக, சரியா? கட்டாயம், அதாவது ஒருத்தர் மேலே கட்டாயமாக திணிக்கும் மொழினா ஒரு கோபம் அது எல்லாமே வரும். சரியா? அதை படிக்கணுன்ற மாதிரி ஒரு கேஷுவலாக போயிருந்தா கூட அதில் நீ கட்டாயமாக படிக்கணும் திணிக்கும் மொழினா இந்தி எதிர்ப்பு அப்படின்ற ஒரு கான்செப்டே தமிழக வரலாற்றுக்குள்ள உள்ளே வருது. சார், அப்போ அதை கட்டாய பாடமாக அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. எந்த வருஷம் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1937 ஆரம்பிக்கிறார். ஏன் 1937னா முதன் முதலாக காங்கிரஸ் அப்போ தான் 1937 தான். அதாவது 1935 இந்திய அரசு சட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் தான் 1937 தேர்தல் எலெக்ஷன் நடக்குது. அதில் முதல் முறையாக காங்கிரஸ் போட்டியிட்டு காங்கிரஸ் மிக பெரும்பான்மையான வெற்றி பெறாங்க. காங்கிரஸ் அமைச்சரவைக்கு. அப்போ தமிழ்நாட்டில் சென்னை மாகாணத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி அமைச்சரவை அமைக்கிறாரு. அவர் வந்த உடனே என்ன பண்ணுறாரு? ஹிந்தியை கட்டாய கல்வியாக பாடமாக கொண்டு வந்தாங்க. அப்போ 1938, 39 எல்லாம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் மிக வலுவாக ஒரு போராட்டமாக முன்னெடுக்கிறது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் ஈவேரா பெரியார் சொல்லணும்.
அடுத்து பாருங்க, இந்திய பெண்கள் சங்கம் போன சொல்லலாமா? இந்திய பெண்கள் சங்கம் எந்த வருஷம்? 1917 எந்த பகுதியில் தொடங்கப்பட்டது? அப்போ இந்திய பெண்கள் சங்கம்னா 1917, அகில இந்திய பெண்கள் மாநாடுனா 1927. ஸோ அந்த இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, எந்த பகுதியில் தொடங்கப்பட்டதுன்னா சென்னையில், குறிப்பாக அடையாறில் தொடங்கப்பட்டது. ஸோ இந்திய பெண்கள் சங்கம் குறிப்பாக சென்னை அடையாறில் தொடங்கப்பட்டது. அடுத்து பாருங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை நீதி கட்சியை உருவாக்கியவர்கள் ஒருவர். நம்ம இன்னொரு போனதில் பார்த்துருப்போம். தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கியவர்கள் யாருன்னா TM Nair, Pitti Thyagarayar, C Natesanar பார்த்தோம். அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலர் போட்டிருக்க முடியாது, அதுலேயும் யாராக இருப்பா? இன்னும் சிலரில் யார் அப்படின்னா தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கியவர்களில் ஒருவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா MC ராஜாவும் ஒருவர். சரியா? அதே மாதிரி நீலாம்பிகை அம்மையாரா ருக்மிணி அம்மையாரா யாரோ வருவாங்க, அது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ஸோ தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கியவர்கள் ஒருவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா MC ராஜாவும் அதில் ஒருவர். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் பத்தாவது புக்கில் லாஸ்ட் லெசன் அதுதான். அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய 40 கொஸ்டின் போனால் பார்ட் 1 மொத்தம் 40 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ இனிமேல் நம்ம ஒவ்வொரு பாடமாக ஒவ்வொரு டாபிக் வைஸாக இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸாகவே பார்த்துட்டு வருவோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்த்துட்டே கவனிச்சுட்டேங்க. உங்களோட கருத்துக்களையும் பதிவிடுங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட் ஒருத்தர் மேக்ஸ் டாபிக் கேட்டிருந்தீங்க. நம்மளோட பிளேலிஸ்ட், நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடிக்காக நம்ம மேக்ஸ் எடுத்த வீடியோஸ் எல்லாமே அதில் பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்காங்க சார். நீங்கள் அதை போய் எடுத்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.